அரசியல் அதை தவிர எதுவுமே தெரியாது நாங்க கூட ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேல பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் பொது வாழ்க்கையில் இருக்கும்போது விருப்ப அரசியல் தாக்கி எந்த சமூகத்தையும் எந்த சாதியையும் எந்த மதத்தையும் தனிநபரை தாக்குவதற்கு என்ன குறை நிறைகளை பேசுவோம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பேசுவோம் ஆனால் இவர்கள் உரிய பாரம்பரியம் சித்தாந்தம் தனிநபர் தாக்குதல் அடுத்தது வந்து இது தாக்குவாங்க இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல ராஜஸ்தான்ல மத்திய பிரதேசத்துல வட மாநிலங்கள் இருந்த இந்த சித்தாந்தம் தமிழ்நாட்டில் ஒரு சிலரால் கட்டவிழ்த்து விட முயற்சி நடக்கிறது அந்த முயற்சி ஒருபோது பலிக்கலாம் மறைந்த தலைவர்கள் ஒரு ஒரு தலைவரும் அவர்களால் முடிந்ததை தமிழ்நாட்டிற்கு குறையாக அளித்து போவார்கள் அது இந்த மாற்று திருத்தர்களும் முடியாது இப்ப அம்பையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவதான் சைக்கிள் கொடுப்பாங்க அத மறக்க முடியுமா நல்ல திட்டங்கள் அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற ஆட்சியும் அதை மேலெடுத்துட்டு போறாரு முத்தமெர்தர் கலைஞர் இன்றைக்கு கிராமங்களில சிமெண்ட் சாலையாகட்டும் குடியிருப்புகளாக ஆவட்டும் இந்தியாவுல முதல் முதல் குடிசை மாற்று வாரியம் குடிசைகளில் இருப்பவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்று அடுத்து மாடி கூடியிருக்கும் பல திட்டங்கள் கை ரிக்ஷா இருந்தது பல்லக்கு என்று சொல்லுவார்கள் கம்யூனிஸ்ட் ஆளும் ஒழிக்க முடியவில்லை முதல் முதலில் இந்தியாவில யாரும் ஒரு தனி மதரை உட்கார வைத்து தனி மனிதனை உட்கார வைத்து தனி மனிதனை இழுக்க கூடாது சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வர வேண்டும் என்று அதை ஒழித்தவர் இப்படி ஏராளமான முன்னெழுத்துக்களால் எழுதக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தது விருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் மாற்று கருத்து யாரும் இருக்க முடியாது ஆனால் இப்படிப்பட்ட தலைவர்களை அவர்கள் காலமாகிய பிறகு கொச்சைப்படுத்துவது கேவலப்படுத்துவது அருவருப்பான அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும் ஏற்கனவே நாங்க சொல்லி இருக்கோம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் இதுல என்னன்னா மனித உரிமைகள் நானும் மனித உரிமைக்காக பேசுறேன் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கேன் எப்பவுமே பேசுறேன் ஒரு சமூக விரோதி இங்க இருக்கிற யாரோ ஒரு தனிநபரை மிரட்டுறான் ஆயுதம் வச்சு தாக்குறான் அப்படின்னா நீதிமன்றத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க பெயிலபிளா இருந்தா பெயிலபிள்ல வெளியே வர நான் பெயிலபிளா இருந்தா நான் பெயிலபிள் உள்ள போயிட்டு உடனே வெளியே வர அவருடைய திங்கிங் என்ன இருக்குன்னா போனா வந்துடலாம் குற்றங்கள் தொடர்ந்து செய்யலாம் அதான் சொல்றேன் அவங்க லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜ்ல எல்லாம் இவங்க நடவடிக்கை

ஆகும் போது அது என்ன சுதந்திர போராட்ட தியாகிகள் இந்த மண்ணை நேசிப்பவர்கள் ஒரு வார்த்தை பேசின தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி வைப்ரண்டா பண்ணியிருக்காரு காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துகிறவர் வந்து அண்ணாமலை தான் அவருக்கு நன்றி இதே மாதிரி என்ன தனிநபர் தாக்குதல் பண்ணணும் பேசணும் எங்க கட்சி வலிமையாடு